இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஆவணி மாத அமாவாசையானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு மகரம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான விளைவுகளை நீங்க இந்த காலகட்டத்தில் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விளைவுகளால் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன, ஆபத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைங்க. மகர ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு எந்த மாதிரி முறையில தர்ப்பணம் செய்யணும், இந்த மாதிரி தர்ப்பணத்தை செய்யறதுனால உங்களுக்கு என்ன பலன் இதனால கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்படுது. அந்த வகையில இந்த ஆவணி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நீங்க இந்த மாதிரி அற்புதமான விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சமான பலன்கள் கிடைக்கலாம். ஸோ என்ன மாதிரி முறையில என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழக ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆவணி மாதம் அப்படின்னு கணக்கில் சொல்லப்படுது. இந்த மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றன. இது போன்ற வருகின்ற இந்த மாதத்தில் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில இந்த ஆவணி அமாவாசை அன்று நீங்க முன்னோர்களுக்கு இந்த மாதிரி தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆவணி மாத அமாவாசை நாளன்று நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்பாக குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பிறகு நீங்க தர்ப்பண சடங்குகளை நன்றாக செய்யலாம். இந்த தர்ப்பண சடங்குகளை செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து முதலில் வழிபடுவது ரொம்பவே முக்கியம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வைத்தியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பையல் போட்டு அது தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பையல் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது. இதனை இந்த சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி ஒருவருக்கு கிடைக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபமேற்ற வேண்டும். அதன் பின்பு உங்கள் வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம்.
இந்த மாதிரி நீங்க செய்து வரும் பொழுது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் கண்டிப்பா உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் மேற்கண்ட முறைகளில் நீங்க தர்ப்பணம் செய்து வரும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமணம் காலதாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கலாம். வீண் பண விரயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுவது இதனால நீங்கிடும். வெளிநாடு செல்ல ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடைகள் இதனால நீங்கிடும். அதே போல இந்த மாதிரி முன்னோர் வழிபாடை நீங்க தவறாம செய்து வரும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சியிலும் வெற்றிகள் உண்டாகலாம். காரிய தடைகள் அனைத்துமே இதனால நீங்கிடும். ஸோ முடிந்த அளவுக்கு ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல மறக்காம உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்திடுங்க. இந்த மாதிரி திதி தர்ப்பணம் செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயமாக சொல்லப்படுது.
ஸோ
உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் நீங்க செய்து வர்றதுனால கண்டிப்பா முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். முன்னோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து கண்டிப்பா மனதார உங்களை ஆசீர்வாதம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு எந்த மாதிரி முறையில் திதி தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்துருப்பீங்க. இதனை தொடர்ந்து இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக கண்டிப்பா இருக்க போகுது. இந்த நேரத்துல சூரியனும் புதனும் உங்களுடைய ராசியில எட்டாம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து இருக்கின்றனர். இதனால உங்க வாழ்க்கையில சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை நீங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சூழல் இருக்கிறது. அதனால எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். அதே போல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் இந்த நேரத்துல உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படும். அதனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஸோ இதனால முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி பாருங்க. அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவு செய்யறதா இருந்தாலும் மற்றவர்களுடைய ஆலோசனையை கண்டிப்பா இந்த நேரத்துல தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது தொழில் ரீதியாக சரி, வியாபார ரீதியாகவும் சரி, முதலீடு செய்வதை இந்த நேரத்துல நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது மற்றவர்கள் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக நீங்க இந்த வியாபாரத்துல இந்த முதலீடு செய்யுங்க அப்படின்னு யாராவது சொன்னால் கூட நீங்க இந்த நேரத்துல செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இல்லாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பா பின்பற்றலாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே போல இந்த ஆவணி அமாவாசையோட பிற்பகுதியில பார்க்கும் பொழுது ஓரளவு உங்களுக்கு சாதகமான பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் நல்ல வெற்றியை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதே போல உங்களுடைய வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைவு இருக்கிறது. எந்த அளவுக்கு கடின உழைப்பை போட்டு மகர ராசி நேயர்கள் உழைக்கின்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களும் நல்ல சலுகைகளும் நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வியாபாரத்தில் இருக்க போது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முழுவதுமே மிதமானதாக இருக்க போகுது. ஆரம்பம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பின்னாடி போக போக கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தொந்தரவு கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில சவால்களை சந்திக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு நல்ல காலமாக இருக்க போகுது. காதல் திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழலும் காதல் செய்பவர்களுக்கு ஏற்படலாம். திருமணம் ஆனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய மனைவிக்கு உடல்நிலை பிரச்சனைகள் மற்றும் உங்களுடைய மாமியார்களுடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி குடும்ப ரீதியான விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். சிறு சிறு பிரச்சனைகளை தீர்க்க தொடர் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழல் பிறக்கலாம். வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது கலவையான மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயத்த மற்றவர்களிடம் நீங்க சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா பொறாமை காரணமாக உங்கள் மீது ஏதாவது வீண் பழி விழுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் எழலாம். அதனால இந்த மாதிரி விஷயத்தை நீங்க உங்களுக்கு ரகசியமாக வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை நீங்க பார்ப்பீர்கள். மகர ராசி நேயர்களுக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதியான குரு ஆறாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற எந்த காரணத்தினால் சகோதர சகோதரிகளின் உதவியாலும் அவர்களுடைய உதவியாலும் உங்களுக்கு வேலைகள் கிடைக்கலாம். அதாவது நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை இதனால நீங்க பெறக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்துல உங்களுடைய சகோதர வாழ்க்கையை நீங்க தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சுக்கிரனும் எட்டாம் வீட்டிற்கு மாறுவதால் உறவினர்களுடன் சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உங்களுக்கு உருவாகலாம். இதனால சில பிரச்சனைகளும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வெளிப்படும். இதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். வீட்டில் உங்களுடைய உணவு பழக்கத்தில் நீங்க அலட்சியம் காட்டினீங்கன்னா கண்டிப்பா உடல் நல கோளாறுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய உணவு பழக்கத்தை நீங்க மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி முறையில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.